இப்போ எங்கள் மிஷினில் வந்து இந்த மிஷின் வந்து டர்னிங் ரகத்துக்காக அதுக்காக நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு மற்ற மிஷினுக்குள்ள வித்தியாசம் என்னென்னா, மற்ற மிஷினில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏழரை இன்ச்சுன்னா ஏழரை இன்ச்சு, எட்டரை இன்ச்சுன்னா எட்டரை இன்ச்சு இந்த அளவுக்கு தான் வந்து ஒரு செட்டிங் வந்து பண்ணி கொடுக்க முடியுங்க. அதுக்கடுத்தது வந்து அதை மாற்றி பண்ணணும்னா மறுபடியும் யார் தயாரித்தாங்களோ அவங்ககிட்டயே போய் அதுக்கான நாட்கள் வீணாக போக இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருந்தது வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம், அவங்களே தறிக்காரங்களே வந்து மேனுவலாக வந்து ஒரு இன்ச்சிலிருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு இன்ச்சு வரைக்குமே வந்து அவங்க வந்து அந்த புட்டா அதிகரிக்கும் போது அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நாங்களே அவங்களே தறிக்காரங்களே மேனுவலாக பண்ணிக்கிற அளவுக்கு நாங்கள் இப்போ அதை தயார் பண்ணியிருக்கோம். இன்னொரு அட்வான்ஸ் என்னென்னா, எங்கள் எங்கள் நாடா தான். இந்த நாடா வந்து மற்றதுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்க பார்க்கும்போது, இந்த நாடாவில் வந்து இந்த தார்குச்சி வந்து ரெகுலராக எல்லாரும் யூஸ் பண்ணுற தார்குச்சி தாங்க இது. அதை அது தறியில் போட்டு நாடாவில் நெய்யற தார்குச்சியை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். மற்றதில் வந்து பாபின் டைப்பில் ஒரு வருங்க. அந்த பாபின் டைப்பில் என்ன பிரச்சனைனா, அது ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு தான் கோத்த முடியுங்க. ரெண்டு இன்ச்சுக்கு மேலே வந்து கோத்தும் போது என்ன ஆகு, அதுக்கு மேலே தார் முடிஞ்சிடும், மாற்றணும். ஆனால் இது ஒரு பத்து இன்ச்சு வரைக்கும் இந்த தார் வரும். உங்களுக்கு அந்த டைட்டு வராது. டைட்டு வந்ததுன்னா அந்த பாபினில் வந்து டைட் வந்துச்சுன்னா ஓட்டை விழுகுங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து நாங்கள் இதெல்லாம் பூரா ஏன்னா சொந்தமாக நாங்கள் நாங்களே தறியில் நெசவு பண்ணிட்டு நாங்களும் கோர்வை மிஷின் போட்டு நெசவு பண்ணி அதில் என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அதுக்கான தீர்வுகளை வந்து நாங்களே வந்து எங்களுக்கான அனுபவங்களை வச்சு நாங்கள் அதை வந்து சரி பண்ணி இது வரைக்குமே நாங்கள் செஞ்சிட்ருக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் doctor M Narayanan group of YouTube channel. இன்னைக்கு டாக்டர் நெசவாளி சேனலில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் சின்ன வதம்பச்சேரின்ற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கைக்கோர்வை இயந்திரம், கைக்கோர்வை இயந்திரம் எப்படி வந்து கைத்தறியில் எப்படி பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பதிவுகளில் நம்ம வந்து டாக்டர் நெசவாளியில் வந்து பதிவு பண்ணியிருக்கோம், பதிவேற்றமும் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மேம்படுத்தப்பட்ட முறையில் அவர் ஒரு சில மாற்றங்கள்லாம் ஒரு சில சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கைக்கோர்வை இயந்திரம் அது எப்படி மேம்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் பிரகாஷ். நான் சின்னவதம்பச்சேரி கிராமத்திலேருந்து பேசுகிறேன். நான் வந்து கோவை மாவட்டம் அப்படிங்கிற ஊர்லேருந்து நெசவு பண்ணிகிட்ருக்கேன். நான் கடந்த இருபது வருடங்களாக நெசவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் வந்து கோர்வை மிஷின், தள்ளு மிஷின் வந்து தயார் உற்பத்தியாளராக இருக்கோம், தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் எல்லாத்துக்கும்.
கைக்கோர்வை இயந்திரம் இப்போ automatic turning machine, manual turning machine, அந்த மாதிரி நிறைய மிஷின்ஸ் வந்திருக்கு.
சரி சரி ம் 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 சரி சரிங்க.
நம்மளோட ப நம்ம சேனலில் வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நம்மளுடைய அதாவது கைக்கோர்வை மிஷினில் என்ன மேம்படுத்தியிருக்கீங்க, என்ன விஷயங்களை மேம்படுத்தியிருக்கீங்க?
இந்த கைக்கோர்வை தள்ளு தள்ளு மிஷின்னு சொல்லுவாங்க இந்த கைக்கோர்வை இயந்திரம்.
ம்
இந்த இயந்திரத்தில் வந்து நாங்கள் வந்து நிறைய புதுமைகளை வந்து ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு மிஷினுக்குமே ஒவ்வொரு அப்டேட் கொடுக்கணுங்கிறதுனால நாங்கள் ஒவ்வொரு மிஷின்லையும் புதுமையை புகுத்திக்கிட்டே தான் இருக்கோம்.
ஓகே.
அதில் வந்து நாங்கள் ஃபஸ்ட் முதல்ல செஞ்ச மிஷினுக்கு இப்போ கடைசியாக செஞ்சுட்டு இருக்க மிஷினுக்குமே டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆகிற அளவுக்கு நாங்கள் நிறைய புதுமைகளாக பு புத்திருக்கோம். ஒவ்வொரு மிஷினுக்கான புதுமைகளும் இருக்குங்க. அதில் வந்து முக்கியமாக இந்த நாடா தானுங்க. இந்த நாடா வந்து இந்த தார்குச்சிங்க. இந்த தார்குச்சி வந்து மற்ற நாடாக்களில் இருக்கிறத விட என்ன சிறப்புன்னா, இது வந்து தார்குச்சியை யூஸ் பண்ணி இதில் வந்து பா அந்த பாசிகளில் வழியாக வந்து இந்த இந்த மாதிரி பாசிகளில் வழியாக வரும்போது இந்த புட்டாவோட அந்த தரம் வந்து கையில் கோத்த மாதிரியே கையில் என்ன ஃபினிஷிங் அந்த தரம் இருக்கோ அதை அப்படியே வந்து இதில் கொண்டு வர முடியுங்க. அதுக்காக வந்து நாங்கள் ஒவ்வொன்றா யோசித்து யோசித்து இதையெல்லாம் வந்து நாங்கள் பண்ணியிருக்குங்க. தார்குச்சி வந்து தானுங்க இதில் வந்து ஸ்பெஷலு. இது வந்து மற்ற நம்ம நெய்யற நாடாவில் உபயோகப்படுத்துகிற அதே தார்குச்சி தான் இதில் நாம் உபயோகப்படுத்தியிருக்கோம். அந்த பாபின் தார்குச்சியில், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு இல்லை பாபினில் வந்து என்ன பிரச்சனை ஆகுதுங்கன்னா, அதில் வந்து அந்த ஜரிகை வந்து உருண்டு வரும்போது அது வந்து இந்த இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துக்கு ஓரத்துக்கு வரும்போது என்ன ஆகுது, அது வந்து அந்த இழுத்து பிடிச்சிக்கிறதுனால இந்த புட்டாவில் வந்து அந்த ஓட்டை மாதிரி சின்ன சின்ன ஒரு ஓட்டை வந்து வருதுங்க. அது வந்து சீலையோட தரத்தை வந்து குறைச்சிருது. அதை வந்து இப்போ இப்படி வர்றதுனால ஈஸியாக வந்து உருவி வ உருவி வருது. இதில் வந்து இந்த பாசியில் வந்து இந்த பாசியில் வந்து இந்த பாசியில் வரும்போதுங்க அந்த சீலையில் வந்து தரம் வந்து அதே மாதிரி இருக்குது. கையில் என்ன ஃபினிஷிங் கொடுக்குறோமோ அதே ஃபினிஷிங் வந்து இந்த கோர்வு மிஷின்லேயும் கொடுக்க முடியும். அதுதான் வந்து இதில் நாங்கள் வந்து மேம்படுத்தி இருக்கோங்க. இந்த நிக்கோடின் மேக்னெட், இந்த மேக் மேக்னெட் வந்து பவர்ஃபுல்லான மேக்னெட்டுங்க.
ஓகே.
இந்த மற்ற மேக்னெட்டை விட இது வந்து சிறப்பு என்னென்னா, இது வந்து நல்லா ஈர்ப்பு சக்தி அதிகம்.
ம்
இது இந்த ஈர்ப்பு சக்தி வந்து அதாவது கடைசி வரைக்குமே இது வந்து ஈர்ப்பு சக்தி வந்து குறைக்கிறது இல்லை. சில மேக்னெட்டுகள் வந்து கொஞ்ச நாள் ஆக ஆக அதோட ஈர்ப்பு சக்தி குறைச்சிக்குது. ஆனால் இந்த நிக்கோடின் மேக்னெட்டோட ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, கடைசி வரைக்கும் இது உட இது உடையாத வரைக்குமே இதோட அந்த சக்தி அப்படியே தக்க வச்சிருக்கிறதுனால இது வந்து நம்ம இதை ஒட்டிட்டோம்னா என்ன தறியை வந்து எவ்வளோ வேகமாக தட்டுனாலும் இது கீழே விழுகிறது இல்லை. அப்புறம் இதில் வந்து உருண்டை வடிவில் நம்ம பண்ணுறதுனால இதை வந்து உருண்டோடி வர்றதுனால அது வந்து நம்ம தள்ளுறதுக்கெல்லாம் ரொம்ப எளிமையாக இருக்குங்க. ஸ்மூத்தாக வந்து நம்ம தள்ளலாம் பண்ணலாம். அதாவது இதுக்காக நம்ம வந்து கை வலி வருதோ இந்த மாதிரி அந்த பிரச்சனைகள்லாம் வர்றதே இல்லைங்க. அதாவது இதில் வந்துங்க இந்த தார்குச்சி வந்து பாபின் தார்குச்சியில் வந்துங்க ஒரு ரெண்டே இன்ச்சு மட்டும்தான். ரெண்டு இன்ச்சுக்கு மேலே அது வேணால் அதில் வந்து சுத்த அந்த கண்டிக்தார் அந்த இலையை சுத்த வேண்டிய குவான்டிட்டி வந்து கம்மிங்க. அந்த குவான்டிட்டி விட இது இதில் வந்து ஒரு பத்து இன்ச்சு அளவுக்கு குவான்டிட்டி இது அதிகமாக சுற்றலாங்க.
ஓ
இந்த தார் வந்து ஜரிகை சுற்றலாம். சுற்றி நம்ம நெய்யும் போது அந்த பத்து இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து மாற்ற வேண்டியது இருக்காதுங்க. ஆமாங்க, ரெண்டு இன்ச்சுக்கு ஒருக்கா நம்ம மாற்றிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு அந்த டைமிங் வேஸ்ட் ஆகுது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் மாற்றி அந்த ஜரிகையெல்லாம் எடுத்து போட்டு நெய்யும் போது அந்த டைம் வந்து அதிகரிக்குது. அதனால வந்து உற்பத்தியும் கம்மியாகுது. அதான் நூல் கட்டாகிற பிரச்சனை வந்து வர்றது வந்து இந்த தார்குச்சியோட இந்த எண்டுல இருந்து இந்த எண்டுக்கு வரும்போதுங்க அது வந்து நூல் கட்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்குதுங்க.
ம் ம்
இப்போ வந்து நாம மேம்படுத்திருக்கிறது இந்த குச்சி போடும்போது, இந்த தார் குச்சி போடும்போது அந்த பிரச்சனையே வர்றது இல்லைங்க. ஏன்னா வந்து கண்டிக்தார் நேரடியாக வந்து இந்த பாசிக்கு வந்துடுறதுனால இது அந்த எண்டு பிரச்சனை வர்றது இல்லைங்க.
ம்
அது வந்து இந்த பாசிலேருந்து இந்த பாசிக்கு வரும்போது அது ஈஸியாக வந்துடுதுங்க.
ஓகே
இப்போ ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணிங்க பதினஞ்சு இன்ச்சு வரைக்குமே வந்துங்க நாங்கள் வந்து அந்த புட்டாவை வந்து அவங்கள யார் தறிக்காரங்களோ அவங்களே வந்து மாற்றிக்கிற மாதிரி நாங்கள் வந்து ஒரு சிஸ்டத்தை பண்ணியிருக்கோங்க.
ஓகே ம்
இதில் இதில் வந்து இந்த போல்ட் இருக்கிறத வந்து மாற்றி போட்டுச்சுன்னா இப்போ வந்து இது ஏழரை இன்ச்சு டர்னிங்க.
ஓகே ஓகே ம்
இது வந்து சப்போஸ் த அடுத்த ரகம் மாற்றும் போது எட்டு இன்ச்சாக இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக அந்த உற்பத்தி தயாரிப்பாளர் யாரோ அவங்ககிட்ட தான் போய் அதை மறுபடியும் ச அந்த இது சரி பண்ணி கொண்டு வரணுங்க.
ஓகே ம் ஓ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புட்டா வந்து ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு அது மாதிரினா ஏழு இன்ச்சு வரைக்கும் போட்டுக்கலாம். ஏழு இன்ச்சுக்கு எச்சா வருது, எட்டு இன்ச்சு வருது அது மாதிரின்னு சொன்னால் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சேஞ்ச் பண்ணுங்க.
ஆ
அதுக்கு அதுக்கு வந்து நாங்கள் வந்து அவங்களே பண்ணிக்கிற மாதிரி அந்த மேம்பாடு படுத்திக்கிறோங்க.
ஓகே ஓகே இப்போ நாமளே கழட்டி போ மாற்றிக்கலாங்களா?
மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாங்க, கேரண்டியாக மாற்றிக்கலாம்.
சரி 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 சரிங்க. இப்போ வந்து நீங்கள் இப்போ எத்தனை இன்ச்சு பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ போட்டுட்டு இருக்கிறது எத்தனை?
இப்போ வந்து ஏழு இன்ச்சு டர்னிங்க.
ஏழரை இன்ச்சுங்க. இப்போ கொஞ்சம் எச்சா பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க இப்போ?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் இப்போ எச்சு பண்ணணும்னா இப்போ ஏழு இன்ச்சு இந்த இந்த இது வந்து இந்த இடத்துக்கு இதோட முட்டிங்க, இதோட தார் வந்து கரெக்டாக எண்டு இருக்குங்க.
ஓகே.
இப்போ வந்து இந்த போல்ட்டை இப்போ நம்ம இப்படி தள்ளி போடும் போதுங்க இது வந்து இன்னைக்கு கொஞ்சம் இந்த பக்கம் இது வந்து இந்த தூரம் வரும்போது அதிகப்படியான இது எட்டு இன்ச்சுன்னா எட்டு இன்ச்சு கொத்தலாங்க.
ம் ம் Okay okay okay. இப்போ வந்து அதில் ஹோல்ஸ் போட்டு இது வச்சுருக்கீங்களா?
ஹோல்ஸ் ஆல்ரெடி போட்டிருக்குங்க.
ம்
நம்ம வந்து நம்ம போல்ட்டை மட்டும் மாற்றி போடுறதா நம்மளுக்கு வேலைங்க.
ஓகே ஓகே ஓகே. அப்படியும் நம்ம பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க, சேஞ்ச் பண்ணிக்கலாங்க.
ம் டிசைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலான்றீங்க.
கோர்வை இயந்திரத்துக்கும் சாதாரணமாக ஃபஸ்ட்டு வந்து நம்ம தறி நெய்கிறவங்க வந்து கையில் தான் ஒவ்வொரு நாடாக வச்சு இந்த மாதிரி நாடாக வச்சுங்க ஒவ்வொரு வாட்டத்தையும் இப்படி கையில் இப்படி போ கோத்தி கோத்தி தான் எடுத்து எடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ஆமாம்.
இப்போ வந்து நம்மளுக்கு இப்படி கோத்தி இப்படி எடுத்து இப்படி வைக்கிற நேரங்கள் வந்து இதில் வந்து மிச்சமாகுது. ஏன்னா இப்படி தள்ளுறதோட முடிஞ்சுதுங்க. இப்படி தள்ளிட்டா டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்க.
ஓகே ஓகே. ம்
இப்போ அது ஒன்று. அப்புறம் வந்து நம்ம கோத்தும் போது இப்படி கொஞ்சம் பெண்ட் ஆகுங்க.
ம்
அப்போ வந்து ஒரு ஒரு கஜம் ரெண்டு கஜம் எல்லாம் அதாவது நெய்யும் போதுங்க அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக முதுகு வலி வர ஆரம்பிச்சிருங்க.
ஓகே.
இப்போ வந்து அந்த முதுகு வலியெல்லாம் வந்து இல்லைங்க. ஏன்னா நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்தே கையை மட்டும்தான் நகர்த்துறோங்க.
ம்
அதனால வந்து அந்த முதுகுவலி பிரச்சனையெல்லாம் தீருது.
ஸோ ஹெவியாக பண்ணுறதுல ஒரு எளிமையாக பண்ணுற மாதிரி பண்ணுறோம்.
எளிமையாக பண்ணுறது.
ஓகே.
அப்புறம் வந்து நம்ம வாரத்துக்கே பார்த்தோன்னா உற்பத்தியில் ஒரு சீலையே வந்து சேர்ந்தாகுங்க.
ம்
கேரண்டியாக, அதுக்கு கேரண்டியே இருக்குதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது எளிமையாக இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகே. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு அஞ்சு சேரீ நெசவு பண்ணுறோன்னா ஆறாக பண்ணலாம்.
ஆறா பண்ணலாம். ஆ ஒரு சீலை கண்டிப்பாக வச்சு பண்ணலாங்க.
ம் ஒரு சேரை எச்ச பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு இதில் வந்து எளிமை இருக்குதுங்க.
ஆ ஓகே ஓகே.
இதில் வந்து அப்புறம் வந்து இதை வந்து நாங்கள் ரொம்ப ஸ்மூத்தாக வந்து இயக்கிற அளவுக்கு இதில் வந்து பேரிங்கு எல்லாம் உள்ளே வச்சு ரொம்பவுமே எளிமையான முறையில் இதை வந்து நாங்கள் நகர்த்தி பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து எளிமையாக பண்ணித்தரோங்க. அப்புறம் வந்து இந்த இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ வந்து நாங்கள் இந்த கோரு மிஷின் நெய்ய தள்ளு மிஷின் போட்டு நெய்யும் போது ஒவ்வொருத்தருக்கு நிறைய பிரச்சனைகள் வருங்க. அதாவது ஆரம்பத்தில் வந்து இதில் எப்படி இலை தும்புறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருங்க. இதில் வந்து இந்த புட்டா போடும் போதுங்க இதில் வந்து கையை உள்ளே விட்டு போடுறதுக்கெல்லாம் வந்து சிரமமாக இருக்குதுன்னு நிறைய தறிக்காரங்க சொன்னாங்க. எங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்ததுங்க. அதுக்கு நாங்கள் என்ன தீர்வு கண்டிருக்கோன்னா, இதை நாங்கள் போடும்போது இதை முதிக்கும் போது இந்த மிஷின் வந்து மேலும் வந்து ஒரு இரண்டு அடி மே ஒரு ரெண்டு இன்ச்சு மேலே போகிற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்குங்க. அப்போ வந்து என்னென்னா எளிமையாக வந்து போ போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து தயார் பண்ணுறதோட வந்து நாங்கள் ஃபிட்டிங்கும் பண்ணி தர்றதுனால வந்து அதாவது இதில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தறிகாரங்களுக்கே நேரடியாக சென்று அவங்களுக்கு அந்த இதையெல்லாம் சொல்லி என்ன பிரச்சனை வருது அதையெல்லாம் நாங்கள் விளக்கமாக சொல்லி அதுக்கான தீர்வுகளை சொல்லி அவங்களுக்கு பண்ணி கொடுக்கறதுனால அவங்க எளிமையாக நெய்யறாங்க. போட்டு அடுத்த ஒரு இரண்டு மூன்று படமரம் நெய்யும் போதே அவங்க வந்து அதை பழகிக்கிறாங்க. அப்புறம் வந்து அதை எளிமையாக வந்து நெய்யறாங்க.
ஒவ்வொரு நெசவாளிக்கும் தெரிந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உங்களுடைய கைத்தறி வந்து மேம்படுத்துங்க. மேம்படுத்தி அங்கீகாரம் பெற்று மற்ற நெசவாளிகளுக்கும் உற்பத்தி செய்து கொடுங்க. அந்த வகையில் வந்து சாரினுடைய பார்டர் டர்னிங் வந்து மேம்படுத்தப்பட்டதாக நிறைய ஊர்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. நிறைய நெசவாளிகள் வாங்கி பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து கைத்தறி வந்து மேம்படணும்னா நெசவாளிகளாகிய நீங்கள் தான் ஒன்று கூடணும். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி சார்.
ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்த Dr.நெசவாளி சேனலுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.